Hello my dear parents, பெற்றோர்கள் மூலமாக பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் செய்வது எப்படி? பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்பது ஒரு பெரிய பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது விடுமுறை நாட்களில் ஒரு முகாம்களை நடத்தோ கேம்புகளை நடத்தோ சொல்லிக் கொடுப்பது என்பதை நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அல்ல, நான் ஏற்கனவே பல எபிசோடில் சொல்லியிருக்கேன், the best teacher is the mother, the best school is the house என்று. 24 மணி நேரத்தில் 6 மணி நேரம் தான் பள்ளிக்கூடங்களில் குழந்தைகள் இருக்கிறார்கள். மீதி நேரத்தில் பெரும்பான்மையான நேரத்தை பெற்றோர்களோடு தான் குழந்தைகள் செலவு செய்கிறாங்க. ஆக அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் பெற்றோர்களுக்குத்தான் இருக்கிறது. போன பகுதியில் எதனால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நம்ம டெவலப் பண்ணணுன்றதில் எதனால் ப்ரைஸ் பண்ணணுன்றதை பார்த்தோம். அதே ப்ரைஸ் மெச்சுதல், அதை பற்றி இரண்டாவது எபிசோடு இது. எப்படி மெச்சணும் அதை பற்றிய ஒரு 6 கருத்துக்களை உங்களோடு நான் சொல்கிறேன். ஒன்று, பிரைஸ் சின்சியர்லி அண்ட் ஹானஸ்ட்லி. அதாவது பிரைஸ் பண்ணும்போது சின்சியராக இருக்கணும், ஹானஸ்டாக இருக்கணும். அதை நம்ம பேசுகிற விதம், நம்ம முகத்தினுடைய வடிவமைப்பு இருக்குது பாருங்கள், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் சொல்லுவாங்க, ஐ கான்டாக்ட். அது குழந்தைய பார்க்கும் பொழுது அப்பா நம்மளை வந்து நன்றாக தான் ப்ரைஸ் பண்ணுறாங்க, உண்மையாக தான் ப்ரைஸ் பண்ணுறாங்க, அது ஒரு போலியாக அல்ல. ஏன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. உண்மையிலேயே நீங்கள் பார்க்க போனால் இது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே எல்லோர்களுக்குமே பொருந்தும். யாரை ப்ரைஸ் பண்ணாலும் அது பொருந்தும். சில சமயம் நம்ம ஒருத்தர் நம்மளை ப்ரைஸ் பண்ணுவாங்க, நம்ம சொல்லுவோம் அவன் ஜால்ரா அடிக்கிறான்பா அப்படின்போம், முகஸ்துதி அப்படின்னு சொல்லுவாங்க. So praise sincerely and honestly. இரண்டாவது, be specific and descriptive. Be specific and descriptive. ஒரு குழந்தைய பார்த்து நீ நல்லா எல்லா வேலையும் செய்கிறப்பா அப்படின்னு சொல்கிறது பதில், நல்லா எல்லா வேலையும் செய்கிறேன்றதுக்கு பதில் இந்த வேலையை நன்றாக செய்து முடித்தாய், நீ எது செஞ்சாலுமே நீட்டாக செய்கிற என்று சொல்வதற்கு பதில், காய்கறி வாங்கிட்டு வர சொன்னேன், நல்லா போனேன், நல்ல காய்கறியாக வாங்கிட்டு வந்தேன், அதில் ஒரு சொத்தல் இல்லை, அதை க்ளீனாக கழுவி அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டியே என்று சொல்லக்கூடிய ஸ்பெசிஃபிக். டிஸ்கிரிப்டிவ். ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தை ஒரு செஸ்ஸில் வின் பண்ணிட்டு வரான் அப்படின்னா அது நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் மூவ் தான்ப்பா உனக்கு வித்தியாசமாக இருந்தது, அந்த ஒரு பர்டிகுலர் மூவில் செக்மேட் பண்ணாரே, அப்போ எப்படி உன்னால் வெளியில் வர முடிஞ்சது? Be descriptive.
ஒரு குழந்தையினுடைய ஹேண்ட் ரைட்டிங் நீங்கள் ப்ரைஸ் பண்ணுறீங்களா? உன்னுடைய அந்த லெட்டரிங் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த ஸ்லாண்ட் நன்றாக இருக்கிறது, அந்த கேபிட்டல் கரெக்டாக நீங்கள் போடுற, இந்த ஸ்பேஸிங் நன்றாக இருக்கிறது, அந்த லெட்டர் சைஸ் எல்லாம் அப்படியே அச்சு கொத்தாமல் இருக்கு பாரு, டிஸ்கிரிப்டிவ். இது ரெண்டு. மூன்றாவது, praise children's efforts, not the result. சொல்ல புரியுதுங்களா? எஃபர்ட்டை ப்ரைஸ் பண்ணுங்க. ப்ரைஸ் வாங்குறாளோ வாங்கலையோ அது வேற விஷயம். ப்ரைஸ் என்பது ஒரு சின்ன ஒரு அங்கம் தானே. ஒரு பேச்சு போட்டியில் கலந்துக்கிறாங்க குழந்தை அப்படின்னா ப்ரைஸ் வாங்கலை, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா, ஏதோ ஒரு காரணத்தினால ப்ரைஸ் வரல, எப்படி நீங்கள் ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னா, நல்லா பேசினப்பா நீ, அந்த கொட்டேஷன்லாம் கொடுத்து பாரு, அந்த ஒரு பாயிண்ட்டை மீட் அவுட் பண்ண பாரு, உன்னுடைய அந்த கெஸ்டர்ஸ் அவ்வளோ நல்லா இருந்தது, உன்னுடைய வாய்ஸ் குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருந்தது, அது எப்படிப்பா அந்த டிக்ஷன் அவ்வளோ கரெக்டாக உனக்கு வந்திருக்கு, அந்த ஒரு பர்டிகுலர் வார்த்தை சொன்னி, அது என்ன வார்த்தை எனக்கு கூட மறந்து போச்சு, ஒக்காபுலரி. ஸோ எஃபர்ட்டை நீங்கள் ப்ரைஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் இல்லை. ஒரு குழந்தை 98 மார்க் வாங்கிட்டு வரான், மீதி 2 மார்க் என்னாச்சுன்னு கேட்காதீங்க. அல்லது இப்படி உழுந்து உழுந்து ப்ரிப்பேர் பண்ணியே உனக்கு மார்க் கிடைக்கலையே அப்படின்னு மனசு நொடிந்து போகும்படியாக ப்ரைஸ் பண்ணாதீங்க. ரிசல்ட் வேறு, எஃபர்ட் வேறு. எஃபர்ட் இருக்க இருக்க என்றைக்காவது ஒரு ரிசல்ட் வந்துத்தான் ஆக வேண்டும். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது point, avoid conditional praise. Condition praise, அதாவது ஒரு கண்டிஷனோடு ப்ரைஸ் பண்ணுறது. நான் இப்போ உனக்கு நான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், நான் உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன், ஆனால் இது நீ செய்யணும். நீ 10th நல்ல கிரேட் வாங்கியிருக்க, உனக்கு நான் வாட்ச் வாங்கி கொடுக்குறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், +2லேயும் இப்படி நீ படிக்கணும். ரைட்? நீ ஓட்டப்பந்தயத்தில் ரொம்ப நல்லா விளையாடினப்பா, ஆனால் இது ஆனாலும் சொல்லும் பொழுது பழசெல்லாம் மறந்துடும், மறைந்து விடும். ஸோ அன்கண்டிஷ்னல் ப்ரைஸ் ஒன்று கேட்டிங்கன்னா, அந்த அன்கண்டிஷ்னல் ப்ரைஸ், அன்கண்டிஷ்னல் லவ், இதெல்லாம் ஒரே கேட்டகரியில் வரும். இது நாலாவது. ஐந்தாவது, அவாய்ட் கம்பேரிசன் ப்ரைஸ். ஒருத்தர் கம்பேர் பண்ணி ப்ரைஸ் பண்ணுவது. இப்போது ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு பட்டிமன்றத்தில் நிறைய மார்க் வாங்கிட்டு நிறைய ப்ரைஸ் வாங்கிட்டு வரான் அப்படின்னா, நீ நல்லா பேசின, ஆனால் அவரோட நீ பேசலை, நீ அந்த இடத்துல கொட்டேஷன் சொன்னீங்க, அந்த கொட்டேஷனை பதில் அந்த பையன் பண்ணான் பாரு, அந்த கொட்டேஷன் நன்றாக இருந்தது, உன் கையெழுத்து நல்லா இருக்கு, ஆனால் அந்த குழந்தையுடைய கையெழுத்து உன்னை விட நல்லா இருக்கு. அப்போ நீ இப்போ கம்பேர் பண்ணும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொன்னேன் பாருங்க, இந்த self worth, self respect, self image எல்லாம் போயிடும். எதுக்காக நம்ம ப்ரைஸ் பண்ணணும்? அந்த குழந்தைகள் சந்தோஷப்படணும் என்பதற்காகத்தானே.
இது ஐந்தாவது. ஆறாவது, avoid over praising or under praising. அதாவது எந்த அளவுக்கு ப்ரைஸ் பண்ணுறீங்கன்றது முக்கியம். ஓவர் ப்ரைஸிங்னா அதிகமாக ப்ரைஸ் பண்ணுறது, நீ இந்திரன் நீ சந்திரன் என்று அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. இது வந்து மனசுலேருந்து வரல. அதே மாதிரி அண்டர் ப்ரைஸிங், நல்லா ப்ரைஸ் பண்ணலாம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவன் ரொம்ப ப்ரைஸ் பண்ண மண்டகனம் வந்துருங்க அவனுக்கு, அதனால் கொஞ்சம் அடக்கிய நான் ப்ரைஸ் பண்ணேன். இந்த அண்டர் ப்ரைஸிங்கை வேண்டாம், ஓவர் ப்ரைஸிங்கை வேண்டாம். ஆக இந்த 6 விதமான ப்ரைஸிங்கை நீங்கள் கற்றுக்கோங்க. எல்லாமே ட்ரைனிங் தானே. இதை கற்றுக்கிட்டு சரியான நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தையுடைய பர்சனாலிட்டி நன்றாக டெவலப் ஆகும். அடுத்த எபிசோடில் நம்ம மீண்டும் பார்ப்போம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பாயிண்ட்ஸ் தானே இருந்ததுன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. All the best.